Hello friends, welcome to Puthumai Samayal Ulaggam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது, இங்கே பாருங்கள், கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். இந்த சிக்கனை வச்சு ஃப்ரைட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம ஊற வச்சுக்கலாம் ஒரு ஒன் ஹவரு. அதுக்கு தேவையானது உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குங்க. மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூனு, தனி மிளகாய் மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, ஜீரகத்தூள் ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூனு, மிளகாத்தூள் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், இது வ இது வந்து கார்ன்ஃப்ளவர் மாவும் அரிசி மாவும் அரை அரை ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு இங்கே பாருங்கள், பாதி லெமன் புழிஞ்சு விட்டுக்கலாம். புழிஞ்சு விட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இப்படி மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு முட்டை, நான் வீட்டில் நாட்டுக்கோழி முட்டை இருந்தது, அதனால் நாட்டுக்கோழி முட்டை சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து வீட்டில் எந்த முட்டை இருக்கோ அதை சேர்த்துக்குங்க. முடிஞ்சால் அடித்து கூட சேர்த்துக்குங்க, நான் அப்படியே சேர்த்துக்கிறேன். இது மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கங்க. பாருங்கள், செமையாக வந்திருக்கு. பாருங்க, இது ஒரு ஓரம் இருக்கட்டும். முடிஞ்ச அளவுக்கு அரை மணி நேரம், அப்படி உங்களுக்கு டைம் இருக்குதுன்னா ஒன் ஹவர் நீங்கள் ஊற வச்சிங்கன்னா செமையாக இருக்கும். இது இது ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், நம்ம ஊற வச்சது ஒன் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ இதை வறுத்து எடுத்துக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், வானலில் கொஞ்சமாக எண்ணெய் வச்சுக்கிறேன். ஏன்னா அதுக்கப்புறம் இந்த எண்ணெயை நம்ம யூஸ் பண்ண போகிறதில்ல. அதனால் இங்கே பாருங்கள், ஒன்று ஒன்றா நீங்கள் கையிலே கூட போட்டு எடுத்துக்கலாம்.
அழகாக வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இது மாதிரி நல்லா கலர் வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கணும். எடுத்து பிளேட்டில் ஆற வச்சுக்கிடுவோம். மீதம் உள்ளதையும் நான் போட்டுட்டு உங்களுக்கு அதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பார்க்கலாம். சிக்கன் பொரித்து வச்சுருக்குறோம் இல்லையா, அதை இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். இதை பாருங்கள், கத்தியே தேவையில்ல, அழகாக வந்துடுது செமையாக. நல்லா ஒன் ஹவர் ஊற வச்சோம்னா அழகாக இது மாதிரி பஞ்சு போல் வந்துடுது. இது மாதிரி ஃபுல்லாக கட் பண்ணிக்கலாம் நம்ம. இதை பாருங்கள், நம்ம சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு அகலமான பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி பூண்டு போட்டதை மறந்துட்டேன். பூண்டு வந்து உங்களுக்கு சின் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கிறேன் பாருங்கள். அதில் பச்சை மிளகா ஒரு பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்குங்க. இங்கே பாருங்கள், பீன்ஸ் பொடியாக கட் பண்ணி வச்சுக்கிறேன் பாருங்கள். அது நம்ம இது நல்லா வதங்கணும்னு இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். அதனால தான் வெங்காயமும் பொடியாக கட் பண்ணது ஒன்று லைட்டாக வதக்கிங்க. அப்படியே கேரட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா ரொம்ப வதங்குச்சுன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு நம்ம தொட்டுக்கல் சாப்பிட்ற மாதிரி இருக்கும். ஃப்ரைட் ரைஸில் லைட்டாக வதங்கணும், அதனால தான் நைஸாக அரிஞ்சு வச்சுக்கிறேன். இதில் இங்கே பாருங்கள், கோஸு நான் வந்து கொஞ்சமாக எடுத்ததுனால கொஞ்சமாக எடுத்துக்கிறேன் எல்லாத்தையும். நீங்கள் கொஞ்சம் நிறையா செய்யணுன்னா நிறையா சே சேர்த்துக்குங்க. இப்போ இதில் கொஞ்சோண்டு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சோண்டு ரெட் சில்லி, காரத்துக்கு இதுதான் நம்ம சேர்க்குறோம். சேர்த்துட்டு உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இல்லை லாஸ்ட்டாக சேர்த்துக்கிறதா இருந்தாலும் சேர்த்துக்குங்க. இப்போ இந்த எண்ணெயிலே லைட்டாக வதங்கினாலே போதும். இந்த எண்ணெயை இந்த காயெல்லாம் சிம்மில் வச்சுட்டு ஒரு ஓரம் தள்ளிடுங்க. காயெல்லாம் ஓரம் தள்ளிட்டோம் இல்லையா, நடுவில் எண்ணெய் வருது இல்லையா, அந்த எண்ணெயில் ரெண்டு முட்டை உடச்சி ஊற்றிக்கிறேன். அது கொஞ்சம் வேகணும், அதுக்கப்புறம் தான் நம்ம கிளறணும். இல்லைன்னா ஒரு மாதிரி குழ குழன்னு ஆகிடும். கொஞ்சம் அடியெல்லாம் வேகட்டும். உடச்சி ஊற்றின முட்டையிலே லைட்டாக மிளகுத்தூள் சேர்த்துக்குங்க, லைட்டாக உப்பு சேர்த்துக்குங்க. அது கொஞ்சம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம கிளறி விட்டுக்கலாம். அடியிலலாம் முட்டை வெந்துடுச்சு பாருங்க. இது பாருங்க, இதை இப்படி கிளறி விடுங்க. எப்பயுமே நம்ம முட்டை சாதம் இல்லை கேரட்டு முட்டை சாதம் செய்கிறோம் இல்லையா, அந்த டைமெல்லாம் இப்படி தான் செய்யணும். உடச்சி ஊற்றி அப்படியே செஞ்சோம்னா உங்களுக்கு கவுச்ச வரும். அதனால் இப்படி கொஞ்சம் ஃப்ரை பண்ணிட்டிங்கன்னா அந்த க கவுச்செல்லாம் இருக்காது.
இப்போ எல்லாத்தையும் கூடயும் கலந்துக்கலாம் நம்ம. இப்போ இதில் ஒரு கரண்டி அளவு சோயா சாஸ், சும்மா அரை கரண்டி ஊற்றிங்க. பெ பெரிய கரண்டியாக இருந்தால் இது போதும். சோயா சாஸ் சும்மா அந்த டேஸ்ட்டுக்கு தான். கிளறிட்டு இப்போ பாருங்க, சிக்கன் செம்மையாக இருக்குது பாருங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையாக இருக்கும் இது. நம்ம கால் கிலோ கறி எடுத்தோம். கால் கிலோ ரைஸு வடித்து வச்சுருக்கிறேன், பாஸ்மதி அரிசி. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னா நார்மல் அரிசி கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ரைஸு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அழகாக கலருங்க. சாதம் நம்ம வடிக்கும் போதே கொஞ்சம் நெத்து பதத்துக்கு வடிச்சிக்கணும். அப்போ தான் இது மாதிரி ரைஸ்க்கெலாம் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இந்த டிஷ்ஷுக்கு தேவையான உப்பு நீங்கள் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு காரம் மட்டும் அப்புறமேல் பார்த்துக்குங்க. நாங்கள் எப்பயுமே உப்பு லெவல் கம்மியாக தான் சாப்பிடுவோம். இதில் வந்து நம்ம வெங்காயத்தாள் சேர்த்தோம்னா செம்மையாக இருக்கும். இங்கே நாங்கள் பக்கத்தில் இருக்கிற கடையெல்லாம் போய் கேட்டேன், வெங்காயத்தாள் இல்லை. அதனால் கொதி புதினா தழை கருப்பில் சேர்த்துக்குங்க. ஒரு கலர் கலரிட்டு உப்பு சரி பார்த்துக்குங்க. இப்போ பாருங்கள், சிக்கன் ஃப்ரைட் ரைஸுக்கு நான் வெங்காயத்தாள் சேர்க்க சொன்னேன். என்கிட்ட வெங்காயத்தாள் இல்லை, அதனால் புதினா தழை சேர்த்துக்கிறேன். செக்க கொத்தமல்லி தழை, இதில் கொடமிளகாயும் சேர்த்துக்கலாம் நம்ம. அவ்வளோதான். இது செத்த நேரத்துலேயே செஞ்சிடலாம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.